கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு 8:3. இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். அல்லேலூயா. மேல் வசனத்தில் ஒரு குஷ்டரோகி ஆண்டவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை தொடுங்க, என்னை சுகமாக்குங்க, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்குன்னு சொல்லி கேட்குறான். ஆண்டவர் அவனுக்கு சொல்கிறார், எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகுன்னு சொல்லி சொன்னது மாத்திரம் இல்லை, தன் கையினால் அவனை தொட்டார். உடனே அவனுடைய குஷ்டரோகம் நீங்கி போனது, சுகமடைந்தான். ஆகவே ஆண்டவர் அநேக இடங்களில் அவர் தொட்டதாக நாம் பார்க்கிறோம். அவர் தொட்டாலும் சுகம், நாம் அவரை தொட்டாலும் சுகம். அவர் நம்மை தொட்டாலும் விடுதலை, நாம் அவரை தொட்டாலும் விடுதலை. எவ்வளோ பெரிய பாக்கியமான ஒரு வாழ்க்கையை நம்ம பெற்றிருக்கிறோம். பாக்கியமான ஆண்டவரை நாம் பெற்றிருக்கிறோம். அல்லேலூயா. ஆகவே நாயினூர் விதவையின் மகன் மரித்து போனான். அவனை குளிப்பாட்டி பாடையில் வைத்து புதைக்க போகிறாங்க. அந்த சமயத்தில் அந்த ஊருக்கு வந்தார். தாயை பார்த்து அழாதேன்னு சொல்லிட்டு பாடையை தொட்டு வாலிபனே எழுந்துருன்னு சொன்னார். மரித்தவன் எழுந்தான். அல்லேலூயா. பாருங்கள், நசிரேய விரதம் இருக்கிறவங்க மரித்து போனது செத்து போனது தொடக்கூடாது. ஆனால் இவர் தொட்டார். அண்ட சராசரத்தை படைத்த ராஜாதி ராஜா இவர் தொட்டார். ஆகவே ஆண்டவர் தொட்டால் அங்கே ஜீவன் வந்தது. இன்றைக்கி நம்மையும் தொட நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கையில கூட மரித்து போன எல்லா ஆசீர்வாதங்களும் உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளது. ஆகவே பேதுருடைய மாமியை ஜுரமாக இருந்தாங்க, தொட்டாங்க. ஆண்டவர் தொட்டார், சுகமாயிட்டா, எழுந்து பணிவிடை செய்தார். நிறைய சாட்சிகளை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆகவே குருடர்களை, சப்பானிகளை எல்லாரையும் தொட்டு சுகமாக்கினார். அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் அவர் சுகமாக்க வல்லவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து அவருக்கு செவி கொடுத்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீங்கள் தொட்டாலும் சுகம், அல்லது நாங்கள் உண்மை தொட்டாலும் சுகம் அப்பா. எவ்வளோ ஒரு தெய்வீக ஆண்டவரே தொடுதலை எங்களுக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிறதுக்கு நன்றி. ஆசீர்வதியும் பலப்படுத்துங்க. என்ன நாங்கள் சாட்சியாக இருக்க உதவிச்சு இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.